ஹாய், வணக்கம். நான் உங்கள் Greentickk Ramesh. இன்றைக்கி ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த்து. இன்றைக்கி நம்ம national sports day. இதுக்கு நம்ம சேனல் சார்பாக எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் என்னென்னா, நம்ம ஒரு யூடியூப்பில் ரீச் கிடைக்கிறதுக்காக சில வீடியோஸை சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ நம்ம யூஎஸ்ஏல வந்து தம்பி ஹாபி எக்ஸ்ப்ளோரர் தமிழ், அந்த தம்பி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாப்புல. நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தேன்னு நினைக்கிறேன். அதில் என்ன சொன்னாப்புல, உங்களுக்கு ஓரளவுக்கு யூடியூப்பில் ரீச் கிடைக்கணும்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து உண்மையை சொல்லுங்கள், அதை சத்தமாக சொல்லுங்கள், கூடவே கொஞ்சம் அப்படியே ஃபன்னாக ஜாலியாக சொன்னீங்கன்னா நல்லா ரீச் கிடைக்கும்னு சொன்னாப்புல. நமக்கும் இது ஒரு ஆப்டாக செட் ஆச்சு. எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி நீங்களும் புதுசாக சேனல் ஆரம்பித்து நடத்துகிறவங்களா இருந்தால் இது உங்களுக்கு யூஸாக இருக்கும். தம்பி சொன்னது சரியான விஷயந்தான். அவர் மூணு பாயிண்டாக சொன்னாப்புல, நான் அது நாலு பாயிண்டாக மாற்றிருக்கேன். என்னென்னா, யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் உண்மையை சொல்ல போகணும், உண்மையை சொல்லணும், உண்மை மட்டும் சொல்லணும், உரக்க சொல்லணும், நல்லதை மட்டும் சொல்லணும், அதை நகைச்சுவையாக சொல்லணும், அவ்வளோதான். என் தம்பிக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கலாம். மேற்கொண்டு இன்றைக்கி ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த்து தேசிய விளையாட்டு தினம். நீங்கள் மக்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள் எல்லோரும் டெய்லியும் ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடுங்க. உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு எந்த விளையாட்டாக வேணால் இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு அது தினைக்கும் அவங்க என்ன நம்ம முன்னோர்கள் சொன்னது நான் இங்கே ஒரு இது படித்தேன்னு நினைக்கிறேன். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தினைக்கும் ஏதோ போட்டியில் கலந்துங்க. அது எதுக்குன்னா, நம்ம தினைக்கும் போட்டியில் க கலந்துக்கிட்டு நம்ம வெற்றியை வெற்றி பெறும் வெற்றி பெறும்போது ஆடக்கூடாது, தோல்வி பெறும்போது துவண்டு போகக்கூடாது. இது வந்து நமக்கு நல்ல பேஸாக இருக்கும். நமக்கு ஒரு நல்ல ஒரு நிலையான வாழ்க்கை வாழ இது ஒரு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி தான் விளையாட்டு வந்து நம்ம எல்லா வகையிலும் கை கொடுக்கும். எப்படி சொல்லப்போனால், இப்போ இதே தான் வாழ்க்கைக்கும் நம்ம வாழ் அப் அப்ஸ் அண்ட் டவுன் கண்டிப்பாக வரும், யாராக இருந்தாலும் வரும். திருப்பி நம்ம அப்பாக மாற்றணும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, இது எனக்கே ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டால் அதில் வர்ற வெற்றி தோல்வி இருந்து எப்படி பேலன்ஸ் பண்ண கற்றுக்கிட்டோமோ அதே தான் நம்ம வந்து வாழ்க்கையை பயன்படுத்தி பழக போகிறோம். ஸோ நீங்கள் வந்து தினைக்கும் ஒரு விளையாட்டு விளையாடுங்க, உடம்பையும் மனசையும் நல்லா பேணி பா பாதுகாத்துங்க, நல்லதை சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன் மக்களே.